நீங்க உங்க மேல இருக்கிற அழைப்பையே மறந்துட்டீங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தையே மறந்துட்டீங்க. உங்க மேல அபிஷேகம் வைக்கும் போது உங்க காதுகளில் தொனிக்கப்பட்ட தீர்க்க தரிசனத்தை நீங்க மறந்துட்டீங்க. நீங்க மறக்கலாம், கர்த்தர் மறக்க மாட்டார். கர்த்தர் அதை நினைவுபடுத்துவார். யோசேப்பு சொப்பனத்தை மறந்தான். யோசேப்பு சொப்பனத்தை மறந்தான்னு பைபிள்ல இல்ல. ஆனா யோசேப்பு சொப்பனத்தை நினைவு கூர்ந்தான் இருக்கு. ஒருத்தன் நினைவு கூர்றானாலே அவன் என்ன, அதுக்கு அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டான்னு அர்த்தம், மறந்துட்டான். ஏன்னா சூழ்நிலை மறக்க வச்சுட்டு, இன்னைக்கு சூழ்நிலை நிறைய தரிசனங்களை மறக்க வச்சுட்டு, ஆமே, சூழ்நிலை நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள் எல்லாம் மறக்க வச்சுட்டு, சூழ்நிலை நம்ம மேல இருக்கிற அழைப்பை மறக்க வச்சுட்டு, சூழ்நிலை நம்ம மேல இருக்கிற தேவ திட்டத்தை மறக்க வச்சுட்டு, ஆனால் நாம மறந்தாலும் ஓ கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் புடமிட்டது என்ற வார்த்தையின்படி.